Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். குஜராத் மாநிலத்தில் இரண்டு வயது சிறுவன் அவங்க வீட்டிலேருந்து தெருவில் விளையாடிட்டு இருக்கிற அந்த சிறுவனை ஒரு தெருநாய் வந்து பயங்கரமாக கடிச்சு கொதறி சில தூரம் வந்து இழுத்து சென்ற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்சிகள் வெளிவந்து பயங்கர வைரலாகவும் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ அந்த சிறுவன் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் இரண்டு வயதே அந்த ஆன அந்த சிறுவன் வந்து ஐசியூவில் வந்து சிகிச்சை எடுத்துட்டு இருக்கான். தீவிர சிகிச்சையும் அந்த குழந்தைக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ நிறைய பேர் வீட்டில் குழந்தைங்க அதுவும் இந்த லீவு டைமில் வெளியில தான் போய் விளையாடிடுவாங்க. ஸோ தயவு செஞ்சு உங்கள் தெருவை வந்து பாதுகாப்பாக இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கவனிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா பாதி நேரம் வந்து ஸ்கூல்லையே கழிச்சிருவாங்க. ஆனால் இப்போ லீவு அப்படிங்கிறதால காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் குழந்தைங்க நிறைய குழந்தைங்க வந்து தெருவில் தான் விளையாடுவாங்க. ஸோ இந்த நாய்கள் மாதிரியான விஷயங்கள், தெருநாய்கள் முக்கியமாக வந்து இருக்குதா உங்கள் தெருவில், அந்த தெ உங்களோட தெரு வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கவனி கவனத்தில் வந்து கொண்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களை வந்து வெளியில் விளையாடுற விடுங்க. அப்படி இல்லை தெரு உங்கள் உங்கள் தெருவில் வந்து நிறைய தெருநாய்க்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கிராஸ்க்கு கால் பண்ணி அவங்கள வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு வலியுறுத்தல் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ப்ளூ கிராஸ் வந்துட்டு அந்த நாய்களை எல்லாம் வந்துட்டு பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த விஷயம் ரொம்ப பெற்றோர்களுக்கு தான் வந்துட்டு இந்த கவனம் வந்து இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம குழந்தைகளோட பாதுகாப்பு நம்ம கையில் தான் இருக்குது. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.